அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா vaikasi visagam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இந்த வைகாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம் vaikasi visagam அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அவதரித்த திருநாள் அப்படிங்கிறனால ரொம்ப சிறப்புங்க. இந்த வருடம் ஜூன் ஒன்பதாம் தேதி vaikasi visagam கொண்டாடப்படுது. இந்த விசாக தினத்தன்னைக்கு சந்திரனானவர் துலாம் ராசியில இருந்து விருச்சகத்துக்கு போறாரு. தற்போது இருக்கக்கூடிய சூழல்ல குருவும் புதனும் மிதுனத்திலேயே கூடியிருக்கிறாங்க. எப்போதுமே குரு புதன் கூடியிருந்து அதே சூழலிலே விசாக நட்சத்திரத்தை ஐந்தாம் பார்வையாக கண்ணுற்று விட்டா அது ஒரு பெரிய நன்மையை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்தது தான். அதே போல இந்த நாள்ல மனதார முருகப்பெருமானை வழிபட்டு முருகா, முத்துக்குமரா, வடிவேலா, சண்முகா, கந்தா, குகா, கடம்பா, கார்த்திகேயா, ஓம் சரவணபவ என்று சொல்லி முருகனை மனதார வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய துயர் எல்லாமே பொடி பொடியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த வைகாசி விசாகத்தை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நாளில் ஏன் முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கிறோம், பால் குடம் எதனால் எடுக்கிறாங்க அப்படிங்கிற எல்லா தகவலையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் முருகப்பெருமானுடைய பக்தர் என்றால் மறக்காமல் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருக்குமே வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஆனால் அதை எப்படியாவது சரி செய்யணும்னு முயற்சி எடுப்போம். அந்த முயற்சி சில நேரத்தில் பலிக்கிறது இல்லை. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜாதக ரீதியாக நமக்கு என்ன நேரம், நாம் தொழில் இந்த நேரத்தில் தொடங்கணுமா தொடங்கக்கூடாதா, இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நமக்கான அனைத்து பலன்களும் பரிகார பலன்களும் சொல்லப்படுது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ வைகாசி விசாகத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். நாம் பார்க்கும்போது சிம்மத்திலும் கும்பத்திலே ராகு வீற்றி இருக்காரு. கும்பம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பானையை குறிக்கக்கூடியது. அதே போல சந்திரன் என்பது பாலை குறிக்கக்கூடியது. துலாம் ராசியானது இரு தோளில் சுமக்கக்கூடிய காவடியை குறிக்குங்க. எனவே இந்த வைகாசி விசாகத்திலே பால் குடம் எடுப்பது, காவடி தூக்குவது எல்லாமே ஏதோ ஒரு வகையில முருகப்பெருமானை போற்றக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இது பெரிய பரிகாரமாகவும் திகழுது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் அனுபவ ரீதியாக நிறைய பேர் இந்த பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
பொதுவாகவே ராசிக்கு எட்டாவது இடத்துல சந்திரன் செல்வது சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சந்திராஷ்டமத்திற்கு பல்வேறு பரிகாரங்கள் சொல்றாங்க. ஆனா மிகச்சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனை வழிபடுவது தான். கும்பம் என்பது சொல்லக்கூடிய பானைக்கு நேர் எதிர் இடமாக கடகத்திலே பால் என்று சொல்லக்கூடியது சந்திரனை குறிக்கும். பால் குடம் ஏந்தி அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று மனதார அவரை வேண்டி பால் அபிஷேகம் செய்ய நமக்கு அது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தோஷங்கள், கண்ட தோஷம் எல்லாமே தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்றாங்க. பதினெட்டு புராணங்கள்ல மிக பெரும் புராணம் என்று சொல்லக்கூடிய கந்த புராணம் அரியதொரு நன்மைகளை முழுமையாக அருளக்கூடியது. அதனால தான் கந்த பெருமான் நம்மளுடைய சொந்த பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே எப்போதுமே நாம முருகா என்ற மனதார வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு வாழ்க்கையில பெரும் நன்மைகள் வந்து சேருங்க. ஜாதகத்துல ஆறாம் இடம் என்பது கடன், வம்பு, வழக்கு, நோய்களை குறிக்கும். ஆறாம் இடம் வயிற்றையும் குறிக்கும். எப்போதெல்லாம் நம்ம விரதம் இருக்கிறோமோ அந்த விரதத்தின் பயனாக ஆரோக்கியம், ஆயுள், ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அந்த வகையில முருகப்பெருமான் அவதரித்த நாள்ல விரதம் இருப்பது ஆரோக்கியம், ஆயுள், ஐஸ்வர்யத்தை நமக்கு தரும் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் விரதம் இருந்து அன்றைய தினம் கந்தனை வழிபட முடியாவிட்டாலும் முருகா என்று மனதார ஒரு முறை சொன்னாலும் போதும், மனம் உருகி நமக்கு அருள்பாலித்து விடுவார் அப்படின்னு சொல்லலாம். மேலும் வைகாசி விசாகத்தன்று அறிந்தோ அறியாமலோ சிவாய நம சிவாய நம நமச்சிவாய என்ற மந்திரத்தை நாவிலே ஏற்றி இறைவனுடைய கரத்தை பற்றி கொண்டோம் அப்படின்னா சங்கரன் நம்மளுடைய சங்கடங்களை தீர்த்து விடுவார். முக்தி, மோட்சம் போன்றவற்றையும் மனிதர்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே போன்று வைகாசி விசாகத்தன்று நமச்சிவாய மந்திரத்தை ஜெபித்து வந்தோம் அப்படின்னா கட்டாயம் பொருளாதாரத்திலே பெரும் மேன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கோவிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் வீட்டிலேயே கந்தனை மனதார வழிபட்டோம் அப்படின்னா தந்தைக்கு உபதேசம் செய்து குருவாக உயர்ந்து இரண்டும் கலந்த திருவுருவாக விளங்கக்கூடிய ஆறுமுகன் நமக்கு எப்போதுமே ஆறுதலை தருவார். பன்னிரு கரங்களால் நம்ம நம்மை காத்து கரை தேர்த்து விடுவார் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட தூயவன் மய மயிலோனை வீட்டிலேயே மனதிலே நினைத்து ஓம் சரவண பவ ஓம் சரவண பவாய என்று குரு குகனை நூற்றி எட்டு முறை அழைக்கலாங்க. அதாவது கோவிலுக்கு போய் என்னால் வழிபாடு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தர்களுக்கு வீட்டிலேயே இப்படி நூற்றி எட்டு முறை அவரை அழைத்து வழிபாடு செய்யலாங்க. இப்படி நாம் சொல்ல சொல்ல நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய கந்த புராணத்தை படிக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? தாரகாசுரன், சூரபத்மன், சிங்கமுகன் போன்றோரை தன்னை எதிர்த்து வரும்போது சூரபத்மனை வதைத்து தன்னுடைய வாகனம் ஆக்கி கொண்டாரு, சேவற்கொடி ஆக்கி கொண்டாரு. சிங்கமுகனையோ அன்னை பராசக்திக்கு வாகனம் ஆக்கினாரு. அதே போலதான் தாரகாசுரனை ஐயனாருக்கு வாகனம் ஆக்கினாரு. எந்த நிலையிலும் முருகன் தன்னை எதிர்த்தவர்களுக்கு கூட தீங்கு இழைத்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல இதெல்லாம் ஒரு உதாரணமாக சொல்லலாங்க. ஏதோ ஒரு வகையில் அவர்களை காப்பாற்றி கரை தேற்றி வாழ்க்கையில் வளம் பெற செய்கிறார் என்பதுதான் சொல்லப்படுது. அதனால தான் அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் போன்ற மகான்களை நினைக்கும் போதே அவர்களுடைய பக்தி நிலையிலேயே மனம் நமக்கு களிப்புற்று முருகா முத்துக்குமரா என்று அழைக்க தொடங்குகிறோம். முருகனை வணங்கும் போது அடியார்களையும் போற்றி வணங்க வேண்டியது மிகவும் நல்லது. எனவே வைகாசி விசாகத்தன்று கோவிலிலோ வீட்டிலோ அல்லது மனதிலோ முருகனை வழிபடும் போது அவருடைய அடியார்களையும் சேர்த்து வழிபாடு செய்வது நல்லதுங்க. வைகாசி விசாகத்தன்னைக்கு என்ன மந்திரத்தை மனதில் சொல்லலாம் அல்லது கேட்கலாம்? முருகனை போற்றி எழுதப்பட்ட இந்த கந்தசஷ்டி கவசத்தை நம்மளுடைய உள்ளத்திலோ இல்லத்திலோ பாடலாங்க, அல்லது அதை ஒலிக்க விட்டு கூட காதால கேட்கலாங்க. நிறைய பேர் எனக்கு இந்த பாட்டு மந்திரம் இதெல்லாம் தெரியாதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறவங்க இந்த மாதிரி வீட்டில் நாம் ஒலிக்க விடுறதுக்கு கூட ரொம்ப நல்லது தாங்க. மேலும் இதை தாண்டி வைகாசி விசாகத்தன்று முக்கியமாக சொல்ல வேண்டிய மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா நமஸ்தே நமஸ்தே மகா சக்தி பானே நமஸ்தே நமஸ்தே அப்படின்னு நம்ம சொல்லி வழிபாடு செய்யலாங்க. இதுவே மிக பெரும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய திருவுரு உருவத்தை தரிசிக்கணும்னு பார்த்தோம். வீடுகளில் அல்லது கோவில்களில் முருகனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யலாம். கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜங்கம், சண்முக கவசம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். முருகனை நினைத்து மனமுருக பிரார்த்திக்கலாம். முருகனுக்கு பிடித்த உணவுகளை சாப்பிடலாம். அதே போன்று வைகாசி விசாகம் என்பது ஒரு முக்கிய திருவிழா என்பதால அன்றாட முக்கிய பணிகளை அன்றைய தினம் செய்யாமல் இருக்கக்கூடாது. பழைய உணவுகளை பயன்படுத்தக்கூடாது. விரதத்தின் போது கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. பாவ செயல்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் முக்கியமாக இந்த வைகாசி விசாக நாளன்னைக்கு நாம் கடைபிடிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லப்படுவதால நீங்களும் இந்த விசேஷ நாளன்னைக்கு இப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொண்டு வாங்க, நிச்சயமா நல்லது. குறிப்பாக குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய தம்பதிகள் இந்த வைகாசி விசாக நாளன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டுட்டு வாங்க, ரொம்ப சிறப்பு. விசாகத்தன்று விரதம் இருந்து முருகனை வணங்கினா பகை விலகும், துன்பம் நீங்கும். இந்த நாளில் நாம் குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சாதம் போன்றவற்றை ஏழைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். திருமண பேரு கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தை பேரு கண்டிப்பாக உண்டாகும். குலம் தழைத்து ஓங்கும், ஆபத்துக்கள் அகலும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் வைகாசி விசாகத்தை பற்றி நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பாக முருகப்பெருமானை நாம் கோவில்களுக்கு சென்று வழிபட முடியல அப்படின்னா கூட வீடுகளில் இருந்து எப்படி வழிபாடு செய்யலாம், இந்த விரதம் ஏன் நம்மளுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய பலனாக சொல்லப்படுகிறது என்று தெரிஞ்சுக்கிட்டோம். முக்கியமாக இந்த விரத நேரம் என்ன, முக்கியமாக இந்த விரதம் மந்திரம், நாம் இந்த நாளில் என்ன செய்யலாம், என்ன பாராயணம் செய்யலாம், எதை நம்ம தானமாக கொடுக்கலாம் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த ஒரு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக முருக பக்தரான உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.